ஏய் தெரியாத தெரியுமா கூத்து பார்க்க வந்த ஆயா இங்க வந்து சாட்டுக்குது. ஐயா இங்க வா
அப்படி உக்காரு.
வா, அப்படி உட்காந்து கூத்து பாரு.
ஏ பேராண்டி,
யாருக்கு யாரு பாராண்டி?
என்ன தெரியல?
நான் என்ன ஒரு நாள் ஆறு நாள் உன்னை பார்த்தனா எனக்கு எப்படி என்னடா
அட அப்ப ஒல்லியா இருந்தா.
டே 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 டேய் கத்தி எங்க பொழைக்கிற மாதிரி தெரியல கிளவி. 108 போன் பண்ணி போடு படிக்காரனா.
ஓய் என்ன பாபு?
108 போன் பண்ணி போடு.
எனக்கு காடு வா வாங்குது, ஊடு போ போங்குது.
யார் மயிர் பிடுங்க வந்த அப்புறம்?
அதனால நான் யாரும் தெரியல உனக்கு.
சரி சரி. ஏடி நீ நானும் அவனை கல்யாணம் பண்ணேன், யாரும் தெரியலங்கிற.
ஏய் அட புண்டவாயன,
ஓ அருமையா போச்சு.
நான் தாண்டா சிலம்பாய் கிழவி.
சேலம்பாயி எங்க தாத்த கூத்தியால நீங்க.
அட புண்டவாயன, இத்தனை நாளா தெரியலையாடா உனக்கு?
கரெக்டா கரெக்டா கண்டுபிடிச்சுக்கிட்டான். பவுரு பத்தி போயிடுச்சு.
எங்க தாத்தன் செத்து இப்பதான் 6 மாசம் தான் ஆகுது. ஆனா தாத்தன் போறப்பயே லோடு பண்ணி தாத்தன் ஓய்
எப்ப எத்தனை
இது இப்ப எங்க பொழைக்க போகுது? இது மட்டுமா, வவுத்துல இருக்கிற பிள்ளையும் பொழைக்காது. தாத்தன் செத்து 6 மாசம், பிள்ளை வவுத்துல 5 மாசம். ஓய்
பிள்ளைன்றது வவுரே அப்படித்தானே.
ஏய் உள்ள குழந்தை இருக்குதுடா, சின்ன பாப்பா விளையாடுது என் கூட விளையாட.
நான் சின்ன வயசுல இருக்கும்போது இந்த கீரைப்பாப்பம்பாடியில் இருக்கிற ஆம்பளைகளே என்னத்தான் பார்ப்பாங்க.
பார்த்திருப்பாங்க. அதனாலதான் இப்ப பாத்தீங்கன்னா ஒரே ஆம்பளை இல்லாம எல்லாம் முடங்கி போச்சு.
அது மட்டும் இல்ல, இந்த கூத்த வச்சாரே பூபதி கவுண்டரு, அந்த பூபதி கவுண்டரு ஏன் நான் வச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆமா பாவம் மனுஷன், அதனாலதான் சேரை போட்டு மூளையா உட்காந்துக்கிச்சு. முகத்துல முழிக்க மாட்டேன் நானு.
ஏமாமா, அதனாலதான் என்னை பாக்குறதுக்கு வெக்கப்பட்டுக்கிட்டு இந்த ஊரு ஊரு பொம்பளைகள்லாம் பேசுவாங்கன்னு சொல்லி ஓரமா உக்காந்துட்டு இருக்கிறாரு.
அவர் மட்டும் இல்லையா, நீ இந்த வார்த்தையை சொல்லிவிட்டீல, இன்னும் கொஞ்ச நாள் ஒரே ஆம்பளை கூட இங்க இருக்காது.
அது மட்டும் இல்ல, இப்ப இருக்கிற வாலிப பசங்க அவங்களையும் நான் விட்டேனா,
நீ விட்டுருப்ப
அவங்களையும் நான் வச்சிட்டு இருக்கிறேன்.
அப்படிங்கிலியுமா காடு வா வாங்குது, ஊடு போ போகுது.
பின்ன
இந்த வயசுல கிழவிக்கு மாப்பிள்ளை கேக்குது.
மாப்பிள்ளை வேணுமா?
இந்த பூபதி கவுண்டர் இருக்கிறாரு,
சரி
அந்த பூபதி கவுண்டருடைய கவுண்டரை நான் வச்சுக்கிட்டு இருந்தேன்ல, அப்ப நான் 10 மாசம் முழுவாம இருந்தேன்.
ஆமா. ஆட கொடுமைய.
என்ன அப்படியே இருக்கிற 10 மாசம்.
அப்புறம் அப்புறம்
அந்த பூபதி கவுண்டரை நான் கல்யாணம் பண்ணி 10 மாசம் முழுவாம இருந்தேன்னா எனக்கு சுந்தரின்னு ஒரு மக பிறந்தா.
சரி சுந்தரின்னு அதுவும் பொம்பளை பிள்ளையா?
பின்ன என்ன
ஏன் எனக்கு இப்போ ஒரு டவுட், அந்த பிள்ளையாச்சும் பத்தினியா இருக்குதா இல்ல அதுவும்
அந்த பிள்ளை மட்டும் நான் சும்மா விட்டனா?
நீ காய்ச்சி கூட்டுருப்பாயா?
இந்த ஊர்ல நாடகாரனே அந்த நத்த புண்டவாயன்.
யாரு?
அந்த அன்பரசங்கிறவன்.
எல்லாம் ஏரியா மாத்தாதீங்களா? அவன் பேரு அன்பழகன்.
அந்த அன்பழகனுடைய அப்பங்கிறானு.
யாரு? நம்ம மதியழகண்ணே.
அந்த மதியழகங்கிறன்னு சொல்றீங்க.
ஆமா.
அந்த மதியழகுக்கு நான் கட்டி வச்சேன்.
அருமையா போச்சு. அப்புறம்
அதனால அந்த மதியழகனை நான் கட்டி அந்த மதியழகனுக்கு நான் பொண்ணை கொடுத்து என் பிள்ளை செத்து போயிட்டான்.
இல்ல, நான் அப்பவே நினைச்சேன். மதியழகன் அண்ணா வந்து
ஊரு காத்தாலே அடிக்குது போ.
இல்ல இல்ல, நீ கம்முனு இரு.
அந்த கண்டால ஓலி முண்டை என் வயித்துல பிறந்துதா செத்தால. போறப்ப சும்மா தான் இருந்தாளா?
இருந்தாளா?
ஒரு பிள்ளைய வேற பெத்து போட்டு போயிட்டான்.
அதுதான் அங்க குலைச்சிக்கிட்டு தெரியுதுன்னு நினைக்கிறேன். பாரு, நீ பிள்ளைய பத்தி பேசுறதான் குலைக்குது இது.
அந்த பிள்ளைக்கு பேரு நான் செம்பகவல்லின்னு பேரு வச்சேன்.
செம்பகவல்லி. இங்க வா தாவு பார்த்தா. ஆயா ஆயா போறமே. இப்படிலாம் இருமுனினா சேலம் ஜிஹெச் பக்கத்துல இருக்குது. உனக்கு ஒமேகிரான் வந்துச்சுன்னு தூக்கிட்டு போய் 1.5 மாசம் உள்ள வச்சுக்குவாங்க.
அதனால அந்த சொப்பன சுந்தரியை எங்கேயாவது நான் மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
சரி.
இங்க பக்கத்துல இருக்கிறாங்களே சிவராஜ சிவகாமி அம்மா, அவங்க பையன் மூத்த பையன் இருக்கிறானே, அவன் பேர் என்னமோ பேர் சொன்னாங்களே.
ஆமா ஆமா. யாரு? நம்ம சாந்த சீலனா?
சாந்தசீல முத பையன், அவனுக்கு கட்டி வைக்கலான்னு நினைச்சேன்.
ஆமா நினைச்ச.
அதுக்குள்ள அந்த சிவராஜன் சிவகாமியும் நாடு நாடா போய் எங்கேயோ ஒரு சக்காலத்தையும் கட்டிட்டு வந்துட்டாங்களாம்.
போய் சக்காலத்தியா? என்ன நீ அவனுக்கு இதை வச்சுக்கிட்டு இருந்தியா?
அந்த சக்காலத்தி பேர் தான் காஞ்சனா தேவியம்.
காஞ்சனா தேவியா?
அந்த காஞ்சனா தேவியை கட்டிட்டு வந்ததையும் என் பேத்தியை நாங்க கட்டி கொடுக்கலான்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இவ வந்து பூந்துட்டாள் அந்த வீட்டுல அப்படின்னு சொல்லி இவங்க குடும்பத்தை நான் எப்படியாவது கேட்டுக்கணும்.
குடும்பத்துக்கு எடுக்கணும். அதான் நான் சொல்ற இடம் யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. பக்கத்து வீட்லயும் சரி, ஊருக்குள்ளயும் சரி, ஒரு கிளவி விடாம பால் தான் மாத்து வாங்கி கொடுத்துங்க.
அடியா நத்த புண்டா வாயனு.
காலு மணியே போடுறா.
நீ அடிச்சுட்டியா போடி. வெங்கிய ஊர் மேஞ்ச கிளவி எடுக்கிறாட்டே.
ஒட்டிக்கார வீட்டுக்கு போனேன்.
சரி.
ஒட்டிக்கார வீட்டுல ஒரு ரெண்டுக்கு ஒன்னா சொல்லி அவன் குடும்பத்தை நான் பிரிச்சேன்.
4 அன்றுப்புக்கு தறி ஓடிச்சு.
3 தறி வித்து விட்டான். ஒரு தறி எப்ப விற்கலான்னு விலை பேசிட்டு இருக்கிறான்.
இப்ப நான் எங்க போறேன் தெரியுமா?
இப்படியே ஊர் மேல போ, நாய் கடிக்கிட்டோம்.
இப்ப மதியழகம் வீட்டுக்கு நான் போவேன்.
சரி,
அவங்க வீட்டை நான் ரெண்டு பண்ணுவேன்.
நீயா பண்ற? அவர் ஏற்கனவே ரெண்டா பண்ணிட்டு தான் எல்லாரும் வீட்லயும் பாத்தீங்கன்னா பொம்பளை தான் கோவிச்சுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போவோம். ஆனா அவங்க வீட்டுல டிஃபரெண்ட். அவர் கோவிச்சுட்டு மாமியார் வீட்டுக்கு போயிட்டாரு. 2 நாள் ஆகுது.
ஏன் வேற எங்க தான் போலான்னு இருக்கிற?
கிழவி ஏன் சித்திரவாதம்
ஏமா பொண்ணு?
நடுக்கு ஓவரா எடுக்குதுடா. விடிய காலம் விட்டுட்டாங்க. இந்த குச்ச விடாயா, இரும்பு பிடிச்சிக்க நடுக்கு நின்னுட்டு.
ஏ எனக்கு இந்த குச்சி தானே தாங்கலு.
ஆமா, குச்சி தான் அவளுக்கு தாங்க.
குச்சி தான் தாங்குடா. உண்மையாலோ சத்தியமா?
உண்மையா? சத்தியமா.
நீ அடிச்சுட்டால
குச்சிக்குன்னா 20, குச்சிக்குன்னா 20 கிலோமீட்டர் கூட நடப்பான்.
ஓடி. டேய் டேய்
ஏய் ஏ உர்ரா, ஏ வயிற்றாரு குடிக்கிறா. ஏய்
கிளவி வலுவான்னு
ஏண்டா
இல்ல கிழவி பாக்குறதா வயசான மாதிரி இருக்கிறா. ஆனா ஒரு டாரஸ் வெயிட் இருப்பாளாட்டுக்குது. என்ன
ஏண்டா ஏண்டா ஆளுக்காரனே,
உனக்கு தடி இல்லடி, இப்ப நான் தான் தடி பண்ற அளவுக்கு ஆகி போச்சு.
ஏண்டா ஆளுக்காரனே, மரம் கெடா போனா புளிப்பு எங்கடா போகும்?
ஓய் ஓ, புளிய மரம் பழச்சானாலும் புளிப்பு குறையுமாங்கிற.
என்ன
ஒரு அலங்காரம்.
அதனால இப்ப நான் எங்க போறேன் தெரியுமா?
அதனால ஐயா நீ பூ சொல்றேன், ஏன் இப்படி சிரமப்படுற? சேலம் பஸ் ஸ்டாண்ட்ல கக்கூசிட்டு உட்காந்துக்க.
ஏடா என்ன பார்த்தா அப்படி தெரியுதா?
உன்னை பார்த்தாவா?
ஏண்டா
ஏயா உன்னை ஊருக்குள்ள விட்டு நீ ஊரை கெடுக்கிறதுக்கு பேசாம அங்க விட்டா ஏதோ நாலு பிச்சைக்காரனையாச்சும் மாத்திட்டு தெரியுவீல்ல.
அது மட்டும் இல்ல, விடிஞ்சா இங்க இருக்கிறாங்களே ஒவ்வொருத்தர் சக்காலத்திங்க, அந்த சக்காலத்திங்க வீட்டுக்கெல்லாம் நான் போய்
விடிஞ்சா யாரு?
போய்
ஏ இரு, எந்த சக்காலத்தீங்க?
இந்த ஊர்ல இருக்கிற சக்காலத்திங்க,
சரி அவன் டேய் வண்டி திருப்புங்கடா, டேய் சாவி ரெடி பண்ணுங்க.
காலைல சாப்பிடுற
இந்த சக்காலத்தி வீட்டுக்கெல்லாம் நான் போய் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வாழக்கூடாது.
போய் அண்ணா டிரைவர்னா வண்டி ஸ்டார்ட் பண்ணி ரெடியா வச்சுக்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல கல்லு பறக்கும்.
அதனால அவங்க வீட்டுக்கும் போய் நான் இல்லாத பொல்லாதையும் சொல்லி அவங்க குடும்பத்தை நான் பிரிக்கணும்.
சரி சொல்லி பிரிக்கணும்.
ஏன்னு கேளு.
ஏன்
என் பேட்டி கொடுக்க வேண்டிய இடத்துல இன்னொருத்தி வந்து பூந்துட்டாளே.
ஏயா ஒரு நிமிஷம் இரு. கேளுங்க சபையோரே, இந்த கிழவிக்கு எங்க செட்டுக்கு எந்த ஒரு சம்மந்தமும் இல்ல. கிழவி அடிக்கிறீங்க உதைக்கிறீங்க நீங்க பாத்துக்காங்க. செட்ல வந்த 5 வேத்துல 14 வேத்த விட்டுருக்க. கிழவி நீங்க என்னெல்லாம் பண்ணிக்கலாம் இலவசம்.
ஏண்டா என்ன அடிக்கிறதுக்கு வர்ற போது என் மாப்பிள்ளை குத்துக்கலாட்டம் உக்காந்து இருக்கிற அப்படி அவர் விட்டுருவாடா விட்டுருவாடா?
கண்ணே ஐயா, நீ அப்படித்தான் நினைக்கிற. உன்னை அடிக்க வரும்போது மொத அடிக்கு கல்லு பறக்கிறப்ப ரெண்டாவது கல்லு பறக்கிறப்ப கட்லு சந்திர போய் பூந்துக்கோ மாப்பிள.
அதனால இப்ப நான் எங்க போகணும் தெரியுமா?
ஏறிக்கண்ட பக்கம் போ. அதான் புதுசு இல்லையா? கிளவி பறக்கிறாளானா?
அந்த சிவனை வந்தா புரிய தேடி இந்த கிளம்பாயி வழி நடந்த
போலாமா?
அந்த குத்தலங்கால தாடு மூட்டை இந்த கிளம்பாயோ அங்கு வழி நடந்த.
ஆயா போலாமா? ஆயா ஆயா அங்க பாரு, எங்கேயோ நிதிய தொலைவரா யார்? நான் பத்திரம்னா பாரு, உன் கரெக்டா வேட்டியில கரெக்டா பத்திரமா வச்சுக்க.
ஏடா பேராண்டி,
ஓய்,
இப்ப நாம எங்கடா வந்திருக்கிறோம்?
ஈரம் பாம்பாடி கூத்தால வந்திருக்கிறோம் ஆயா.
ஏறப்பா பம்பாடி கூத்தாட வந்துக்கிறோம்மா.
டெஃபினெட்லி
எத்தனை இட்லி?
ஆயா, அது இங்கிலீஷ் ஆயா. டெஃபினெட்லி
அதனால
that's all right, 32 1.
யாரையோ ஓடு.
ஓய்,
ஆனா இத பார்த்த சிவனமந்தாபுரி பட்டணம் மாதிரி தெரியுது, அரண்மனை மாதிரி தெரியுது.
ஆமா ஆமா.
எங்க அந்த சக்காலத்தி காஞ்சனாதேவி போயிட்டா?
ஏயா, இந்த சக்காலத்தி இருக்கட்டும், வயசான கிளவினா இந்த நீட்டமா சொரக்கா பாத்துக்கிறியா? அப்படி பொட்டலங்காட்டி நீட்டி இருக்குமே, அந்த மாதிரி ரெண்டு தொங்கிட்டு இருக்கு. எங்க உனக்கு காணும் அழிச்சுட்டு விடாட்டக்குது.
எங்க வீட்டுக்காரக்கான எங்க வீட்டுக்கார பன்னிக்கறின்னா ரொம்ப சாப்பிடுவான்.
பண்ணிக்கிறீனா? சரி.
அதனால பன்னிக்கறி மேல ஆசைப்பட்டு நான் என்ன பண்ணிருந்தேன், வீட்டுல மல்லாக்க நான் படுத்து கிடந்தேன்.
என்ன பண்ண? மல்லாக்கா எல்லாத்தையும் திறந்து போட்டு. சரி
அங்க பன்னிக்கறி கடைக்கு போனான்.
சரி.
அங்க கறியெல்லாம் வித்துருச்சுன்னு வீட்டுக்கு மலை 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 மலைன்னு வந்தான்.
வந்தான்.
சின்ன பொண்ணு கொண்டு போய் கூட வாங்கி கொடுத்து பார்த்தேன்.
இத பார்த்தனையும் ஓ பன்னிக்கறி நம்ம வீட்டுக்காரியா வாங்கி வச்சுக்கிறா அப்படின்னு சொல்லி இந்த பூபதி கவுண்டர் இருக்கிறாரு, பூபதி கவுண்டர் அவர் அறுத்து பன்னிக்கறி மாதிரி வறுத்து தின்னுட்டார்.
சொல்லி ஓ, அதை வறுத்து தின்னுட்டாங்க. சரி.
அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் வளைஞ்ச வீடு மாதிரி கிடக்குற.
இன்னைக்கே போயிருவியாடு ஆயா. ஆயா, இதுக்கு மேல நீ நடந்து போனீங்கன்னா விடிஞ்சு போயிரும். அந்த அங்க ஆட்டோ நிக்குதுல, ஆட்டோவில் ஏறி படுத்துக்கா. ஆனா ஆட்டோ இழுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் நாங்க முதக்கீர் போட்டு போயிடுறோம், வந்துறியா?
எங்கடான காஞ்சனாதேவி?
காஞ்சனா தேவி
நான் வர்றேன் வந்து.
இங்கே இரு.
காஞ்சனாதேவி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சிலம்பாய் கிளவின்னு ஒருத்தி வந்திருக்கிறா.
பார்த்தா
அவளை அவன் வந்து உன்னை பார்க்கணுமா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வாடா.
இங்கே இரு, கூட்டரே.
டேய் சீக்கிரம் போடா, நத்த புண்டவாயன.
எங்க எதிரா வந்துச்சு. அம்மா காஞ்சனா தேவி அம்மா,
ஏண்டா
உன்னை தேடி ஒரு கிழவி ஒருத்தி வந்துக்கிறாமா.
என்ன தேடியா?
ஆமா. ஏன் அரியா பிள்ளைங்களாம் வரலையா?
கிழவித்தான் வரணுமா?
இல்ல அம்மா, அந்த கிழவி பார்த்தா நம்ம பன்னியாட்டமே இருக்குது.
யாருடா வந்துக்கிற? என்னது
நம்ம பின்னாடி பண்ணி பண்ண வச்சு, ஐயோ பின்னாடி பண்ணி பண்ண வச்சுக்கிறோம்ல.
பேர் என்ன சொன்ன?
சிலம்பாயா ஆயா
பாட செலம்பாய் பாட்டியா? பாட சண்டால முதலே சொல்ல மாட்டேன்
காலம் உடைக்கிறியா? அடுக்கு மடிமையில வச்சு பாடி போட்டு
பாட்டி.
ஆறு
ஆயா
ஆடாடாடாடாடாடாடாடா.
ஏயா கல்யாணத்துக்கு வந்துட்டு போனேன், 10-12 நாள் ஆயிடுச்சு. இன்னைக்கு தானே வந்துக்கிற. அப்பா டே எப்படா போன? ஐயோ தண்ணி குடியாது ஆயா. ஆயா தண்ணி தண்ணி குடிப்பியா என்ன பண்ணு? ஆமா ஏயா நான் போறேன் போட்டு உங்க பார்க்க முடியல. ஏறு தண்ணி வத்தி பிச்சே.
அதுதான் கம்மியா, இதை சாராயம் கம்மியா குடிக்கணுங்கிறது.
தண்ணி தான் நீந்து போச்சு.
கை நடுக்கு நிக்குதா?
டேய் ஒரு சேரம் எடுத்தாரா? ஒரு சேர் ஒன்று வாங்கிட்டு கொடுத்தாரு.
சேரா? அப்ப சேர கொடுப்பா. கிளவி பாப்பா முளைக்க மாட்டான். இதாய நான் போடுறேன்,
போடுறாட்டே ஆயாவை தடுமாறா உக்காரட்டும்.
உக்காரு.
ஆடா டேய் ஏன்டா இப்படி உக்காந்தா எப்படி அப்புறம் ஏதாண்டா ஏறும்?
ஓ இப்படி போடக்கூடாதா?
ஏண்டா புண்டவாயன இதை இப்படி போட்டீங்கன்னா குழாய எரிக்கும்படா.
போட்டுட்டா
ஏ போடுறா நல்லா போடுறா. வரும்போது எப்படியா வர
உக்காரு, உக்காராயா.
உக்காராயா? தூக்குற
அம்மா அம்மா இரு, கொக்கலிங்க போல் பண்ற போ ஜேஜேபிக்கு.
எதுக்குற?
நாம ரெண்டு வாரத்துக்கு அளவு தூக்க முடியாது.
ஐயோ தூக்குற பாவடா வந்த வரம்பர தூக்குற.
தூக்குடா பேராண்டி.
அட அதே அதே
ஏண்டி அம்மா உன் வீட்டுக்கு வந்த வரமுறையா வந்தவங்களை இப்படித்தான் நீ பண்ணுவியாடி?
ஏ தாயடி கேள போறேன். ஐயோ, வந்த வரப்ப என்ன நினைக்கும்?
இன்னொரு நாளைக்கு வருமா?
ஏமா இப்பெல்லாம் வரவே தேவையில்ல
ஆயா
ஆமாம்மா, வந்த வர மாதிரியே கடைசி வரைக்கும் கொடுத்துருப்பாங்க.
ஆயா ஆயா, டீ குடிக்கிறியா?
நல்லா போடும்.
டீ கூதியெல்லாம் எனக்கு வேண்டாம்.
ஆமா, பால் டாயில் கொடுங்க கிழவிக்கு.
ஏயா பாலு
பாலும் வேண்டாம்.
போன் வீட்டை ஹார்லிக்ஸ் போட்டா?
என்ன போனு வீட்டாவோ என்ன ஆர்லிக்கிச்சோ.
ஏயா கல்யாணத்துக்கு வந்துட்டு போனேன், எங்க போனேன் என்ன பண்ணே தெரியல, பசியோட வந்திருப்பேன். பாலால உர வைத்து பச்சரிசி சாதம் வடிக்கிறேன், நெய்யால உர வைத்து நேத்திய சாதம் வடிச்சு உப்பு பருப்பு கடைஞ்சி, இங்க பாரு உருளைக்கிழங்கு காரக்கறி செஞ்சு தரேன், சாப்பிட்டுட்டு தான் போறேன் இன்னைக்கு.
என்ன
இங்கே
ஏமா
ஏமா
ஆமா, இங்க வா, உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன்.
தாயா டே இருடா டே. ஏமா
ஆமா, இது நாள் வரைக்கும் வீட்டு வேலையை இந்த 10 நாளாக வீட்டு வேலையெல்லாம் ஆறாயா செய்யறது?
என்னைக்கு கல்யாணம் ஆகி முத ராத்திரி அன்னைக்கு ஒரு வீட்டுல விட்டு எந்திரிச்சு நான் தாப்பால வெளியே திறந்து வந்தானோ அன்னையில இருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் விடிஞ்சா வாச கொட்டுறதும் நான் தான், சாணி போடுறதும் நான் தான், கோலம் போடுறதும் நான் தான், வீடு கூட்டுறதும் நான் தான், பாத்திரம் விளக்குறதும் நான் தான், நெல் இடிக்கிறதும் நான் தான், சோறாக்குறதும் நான் தான், பலகாரம் சொல்றதும் நான் தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம்.
இதுக்கெல்லாம் ஆளா வைக்க முடியும் நாங்க?
அடி கூறு கட்டவள,
ஏயா
ஏடி கூறு கட்டவள, நீயே வேலை செஞ்சிருந்தா உன் உடம்பு விட்டு போயிருமுடி.
அத்தாயா மொத 90 கிலோ இந்த நேற்று எடை போட்ட ராஜாஜன் ஆஸ்பத்திரியில உடம்பு சரியில்லைன்னு 4 கிலோ குறைச்சி விட்டோம், 86 கிலோ இருக்கிறப்ப.
அதனால நீ என்ன பண்ற தெரியுமா? உங்க மாமியால விட்டுறாவ வயசான என்ன மாதிரி கிழவி.
பாவம்.
கம்மியா.
அதனால இந்த வீட்டுல ஒருத்தி இருக்கிறாள சக்காலத்திய சிவரஞ்சனி,
என் நாச்சி சின்ன பிள்ளை பாடசாலை போவா, பாடம் படிப்ப.
அவ பள்ளிக்கூடம் போறேன் பள்ளிக்கூடம் போறேன்னு அங்க இருக்கிற காலேஜில் இருக்கிற பசங்களை எல்லாம் காதலிச்சிட்டு இருக்கிறான்.
ஐயோ அடியா, என்னடி கொங்காசி ஆகுது? இந்த பிள்ளைங்களையே நம்ப முடியல, எல்லாம்
அதனால
கொள்ளுக்கார கூத்தியாயா.
என்ன இருப்பாங்களா?
அதனால அந்த சிவரஞ்சனி இருக்கிறாள சிவரஞ்சனி, அவளுக்கு நீ வேலை வையடி கூறுகட்டவள.
ஏயா என்ன ஐயா சொல்ற நெசமாலுமா?
அருமையா இருக்குது கிளவி வேலை.
நீ அவளுக்கு வேலை வச்சீன்னா உன் உடம்பு குறையாதடி, உன் உடம்பு ஏறிட்டே இருக்கும்.
அத்தாயா அப்படி அழைச்சிட்டோம் திரும்ப பாப்பா கருவேப்பு நாத்த கூட கேட்டா சாயந்தரம் பார்த்துட்டு ஏன்டா அப்படி அழைச்சிட்டேன்னு. ஐயா மாப்பிள்ள கண்ணில் தண்ணி வந்துருச்சு எனக்கெல்லாம்.
அந்த காலத்தில் நாங்கள் எங்கள் மாமியார் எங்கள் நாத்தனால நாங்கள் வச்சு வேலை செஞ்சோம்னா நாங்கள் இது நாள் வரைக்கும் கட்டோடையாமல் இருந்தோம்.
அத்தாயா பார்த்தா தெரியுது உன்னை பார்த்தாலே.
என்னைக்கு அந்த பூபதி நான் கல்யாணம் பண்ணணும்,
உடம்பு பாரு எப்படி இருக்குது.
பாவம் பாவம்.
என் உடம்பே குறைஞ்சி போச்சு.
ஆனா எங்க அக்கா போதும் அக்கா காதல கேட்ட காதல விளக்கு மாத்திலே உன்னை பிடிச்சி போடுவா பாவம்.
அதனால இந்த வேலை செஞ்சு வேலை செஞ்சு என் உடம்பு தான் இழைச்சி போச்சு.
அதனால
அதனால உன் உடம்பு இழைக்காம இருக்கணும்னா அந்த சிவரஞ்சனிக்கிறாளே சிவரஞ்சனி, அவளுக்கு வேலை வீடி
சொல்லிவிட்டீல, நான் பாத்துக்கிறேன். ஆனத்தினால பள்ளிக்கூடம் போறா, படிக்கிறா பாவம். நாம தான் படிக்கிற சின்ன வயசுல கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டோம். அவளாவது ஒரு படி படிக்கிட்டு ஒரு வேலைக்கு போகட்டும்னு நசமானு நினைச்சிட்டு இருக்கிறப்பல இப்படி பண்றோன்னு எனக்கு தெரியாத. இல்ல, இப்படி பண்றோன்னு தெரியாது எனக்கு.
இப்படி பண்ணுவான்னு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நீ கல்யாணம் பண்ணிருக்க மாட்ட.
அவ டச் போன் கேட்கும் போதே எனக்கு தெரியும்ல. ஏயா அவ டச் போன் கேட்டு என்னைக்கு 8 மணிக்கெல்லாம் உள்ள சாப்பாடு போட்டு லைட் ஆஃப் பண்ணாலும் எனக்கு தெரியும் அன்னைக்கே இந்த வேலை தான் பண்ணுவேன்னு.
அது மட்டும் இல்லடி, நான் வெத்தலை பாக்கு வாங்குறதுக்கு அந்த காலேஜ் வீதியில போவேனானு. அந்த காலேஜ் வீதியில இருக்கிற கடையிட்டு நின்னுட்டு போன்ல வேற பேசுறாயா.
ஐயா
அது திருட்டுத்தனமா பேசுறா.
மோசமானு.
அது மட்டும் இல்ல, எங்க எங்க கடந்த அந்த புண்டவாயனுங்கெல்லாம் வர்றானுங்க, இவங்கிட்டயே தான் பேசுறானுங்க.
அத்தை வித விதமா சரத்து போட்டுக்கிட்டு சரத்து குடுறா மச்சான், இன்னைக்கு உன் வண்டி குடுறா மச்சான்னு வாங்கிட்டு வந்துடுறாங்க.
அது மட்டும் இல்ல, இங்க மேட்டூருக்கு போறாங்க.
யாருக்கா?
மேட்டூர் பார்க்குக்கு போய் அவ மடியில இவ படுக்க, இவ படியில அவ படுக்க.
நீ மேட்டூர் பார்க்கு போன.
ஐயோ, எனக்கு மேட்டூர் பார்க்கறதாயா எனக்கு வேலையே.
இல்ல, இவ போனா இப்ப அணைக்கட்டே விரிசல் ஓடினாமே தான் இருக்குதான்.
அங்க பார்த்துட்டு வந்துட்டு இங்க ஒவ்வொருத்தர் வீட்லயும் நான் சொன்னனா அப்புறம் தான் வெடிக்குது பாரு சிவகாசி பட்டாசு.
ஆயா சொல்லிப்டீல, இங்க பாரு, என் உடம்புல ரத்தம் தான் ஓடுது.
அப்ப இரு, உன் உடம்புல ரத்தம் ஓடுது, கிழவி உடம்புல சாக்கடை ஓடுதுங்கிறீங்க.
அடிக்க முட்டான் வேணாம்.
ஏமா கேள்வி இவ்வளவு புத்தி சொல்லிக்குதுல, வவுறு வர எரியுதான் உள்ள பாரு பொள்ளாச்சி அள்ளி நிக்குது கூட பொள்ளாச்சி அள்ளி.
பொள்ளாச்சி ஆரம்பிச்சானா? ஆயா
சொல்றி பேத்தி,
உங்க வருகைக்கு நன்றி. இதுக்கு மேல நான் பாத்துக்கிறேன்.
என் மகளுக்கு பிறந்தா பேத்தி இல்ல, நீ என் பேத்தி தான். அதனால
உன் மனசு யாருக்கும்
என் மனசு பூபதி கவுண்டருக்கு தான் தெரியும்.
ஆயா நீ போயிட்டு வரியா?
ஓய், நான் போயிட்டு வரேனாயா, எனக்கு வீட்டுல நிறைய வேலை இருக்குது. அதனால வீட்டுல பூபதி கவுண்டர் காத்துக்கிட்டு இருப்பாரு.
இங்க பாரு, இப்படி இந்த பக்கம் வந்தீங்கன்னா அப்பவும் வந்துட்டு போ.
ஓய், நான் வர்றேன், உனக்கு அப்பப்ப ஐடியா சொல்றேன்.
சரி, போயிட்டு வரியா?
போயிட்டு வரேன்.
என்ன வந்துட்டு சாப்பிடாத போறியா? மனசுக்கு அதான் கஷ்டமா இருக்கு.
நீ சொன்னதே எனக்கு வயிறு நிறைஞ்சு போச்சாயா.
பாவம் பாவம்.
அதனால நீ நல்லா இரு, நீ கட்டுடையாம இப்படியே இரு.
ஆமா, என் தொப்பை காலம் விட்டு
ஆமா,
அதனால நீ கட்ட உடையாம இருக்கணும்னா நீ நாத்திக்கு நீ வேலை வைக்கணும்.
அப்படியா?
அந்த நாத்திக்கு வேலை வச்சீங்கன்னா
நான் வேலை செய்யக்கூடாது. அவ்வளவுதானே?
உன் உடம்பு குறையக்கூடாது கூறு கட்டவள.
நான் பாத்துக்கிறேன். இன்னும் 6 மாசத்துல அடுத்த கூத்தாரத்துக்குள்ள ஒரு ரேஞ்சுக்கு நான் வள்ளினா.
யார் ரேஞ்சுக்கா?
நீ இப்போ.
ஏமா, இங்க சுடுகாடு பக்கமா எங்க இருக்குது?
ஏன்டா?
வண்டி இருக்குதா? சீக்கிரம் வண்டி வர சொல்லிவிடு.
டேய் பேராண்டி.
நான் பேராண்டி இல்லையா, நானும் போறதுல.
இப்ப இங்க வந்து நாம ஒரு வேலையை முடிச்சுட்டோம்.
முடிச்சுவிட்டோம்.
அடுத்தது லட்சுமி வீட்டுக்கு போலாமா?
ஆ?
லட்சுமி வீட்டுக்கு.
இல்லையா, லட்சுமி பாவப்பட்ட வாயா, விட்டுறாயா.
அங்கெல்லாம் போயாச்சுமா.
லட்சுமி வீட்டுக்கு போய் அவங்க குடும்பத்தை ஒரு வழி பண்ணலாமா?
போய்
அதெல்லாம் பண்ணிவிட்டாங்க மாமா.
லட்சுமி வீட்டுல பழி பண்ணிவிட்டாங்க ஆயா. சுடுகாட்டுல குழி வெட்டி வைக்கிறேன். அப்ப சீக்கிரம் வந்து சேரு.
அங்க அண்ணாமலை கவுண்டர் எனக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாரா?
இல்லைங்க, அண்ணாமலை கவுண்டர் அப்ப முனிய கவுண்டர் காத்துக்கிட்டு இருக்கிறாரு.
அப்படியா?
வாய் திறந்துட்டு போமா.
வாய் திறந்துட்டே வா.
அதனால நான் போயிட்டு வரட்டுமா?
நான் வந்து உருண்டிட்டு போ.
எல்லாத்துக்கும் டாட்டா. எல்லாரும் பக்கத்து பக்கத்து வீட்டுல என்ன மாதிரியே சொல்லி சொல்லி ஒவ்வொரு குடும்பத்தையும் நீங்க பிரிங்க.
எத்தனை வீட்டு நீ கெடுப்ப? உளுந்துராம போவாங்க.